Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Thiru PR Pandian, உங்களிடமிருந்து வேளாண் பட்ஜெட் குறித்த உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
ஒரு முக்கியமான அனைத்து விவசாயிகளும் மண்வளம் காக்க வேண்டும், மண்ணுயிர் பாதுகாப்பு காரணம் ரசாயன உர பயன்பாடு, கட்டுப்பாடற்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள்
கொல்லிகள் போன்றவற்றால் ஒட்டுமொத்த மண்வளமும் பாதிக்கப்பட்டு போய்விட்டது. நிலத்தடி நீர் பறிபோனதால் மண் உவர் மண்ணாக மாறிவிட்டது, உப்பு
படிந்த மண்ணாக மாறி வருகிறது. ஆகவே இதிலிருந்து மண்ணுயிரை வளர்க்க வேண்டிய அவசியம், உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வந்தோம். அந்த அடிப்படையான திட்டத்திற்கு கிட்டத்தட்ட மாநில அரசு ஒரு 206 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அறிவித்திருக்கிறார். அது வரவேற்கக்கூடிய அம்சம். அதுபோல பசுந்தாள் உரம், அதற்கு ஒரு 20 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். வேளாண் இயந்திரம் 170 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார். தேவையில் ஒரு 10% 5% அளவிற்கு இந்த நிதி ஒதுக்கீடுகள் இருக்கிறது. இருந்தாலும் அந்த திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த பட்ஜெட்டில் அது ஒரு புதிய பார்வையை உருவாக்கி. ஆனால் தொடர்ந்து விவசாயிகள் கேட்டு வருவது உற்பத்தி பொருளுக்கு லாபகரமான விலை, உரிய சந்தை வசதி. அதற்கு இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? சந்தை வசதி என்று கேட்கிற போது 10 இடங்களில் நகரப் பகுதிகளில் கடைகளை மாநில அரசு உருவாக்கப் போகிறது. அந்த கடைகளில் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருட்களை நாங்கள் விற்பனை செய்ய போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் கேட்பது அரசு கடை திறந்து கொள்முதல் செய்து விற்பனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை. குறிப்பாக இன்னைக்கு தென்னை விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில் சென்று போராடினார்கள். நான் கூட அங்கே சொன்னேன், இது மாநில அரசு பொது விநியோக திட்டத்தில் தேங்காய் எண்ணெயை சேர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை எஸ்கே அமைப்பு சார்பில், என்பி அமைப்பு சார்பில் நாங்கள் துவங்கினோம். அதில் முதன்மையான கோரிக்கையாக இதனை நாங்கள் முன்வைத்தோம். உடனடியாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய்களை வேளாண் உற்பத்தி பொருட்களை சார்ந்த மூலப்பொருள்களை கொண்டு அதை மதிப்புக்கூட்ட பொருளாக மாற்றி அதை பொது விநியோக திட்டத்தில், குறிப்பாக ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும், பாமாயில் விற்பனையை தடை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம். அது குறித்தான பல போராட்டங்களை பல அமைப்புகள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். ஆனால் அறிவிப்புகள் எதுவுமே இல்லாமல் மிகப்பெரிய ஏமாற்றம். அது மட்டுமல்ல, பெரும் பங்கான விவசாயிகள்
தென்னைக்கு சிறப்பு தொகுப்பு 7 லட்சம் கன்றுகள் வரை வழங்கப்பட்டிருக்கு என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்களே, அறிவிச்சிருக்காங்களே.
இது சிவப்பு தொகுப்பு திட்ட கலைஞர் திட்டம் சொல்றாங்க, கலைஞர் கிராம வளர்ச்சி திட்டம். அந்த திட்டத்துக்கு 2 வருஷமா நிதி ஒதுக்கீடு இல்லை, செயல்படல தெரியுமா?
2 வருஷமா கிராமங்கள்ல அந்த திட்டம் செயல்படவே இல்லை. அப்ப கலைஞர் பேர்லயே ஒரு திட்டத்தை வச்சு 2 வருஷமா செயல்படாம முடக்கி வச்சிருக்காங்க. அப்ப நிதி ஒதுக்கீடே இல்லாமல் திட்டங்களை மட்டும் புதிய புதிய பெயர்களில் படிப்பது அது மட்டும் விவசாயிகளுக்கு பயனளிக்காது. அதுக்கான திட்டத்திற்கான நிதியை எப்படி உருவாக்க போகிறீர்கள்? எங்கிருந்து அந்த நிதி வருகிறது? ஒன்று பட்ஜெட்டுக்கான கொள்கை முடிவுகளை எடுக்கிற, வேளாண் கொள்கை முடிவுகளை எடுக்கிற இடம் மத்திய அரசு. அப்படி என்றால் மத்திய அரசு 20க்கும் மேற்பட்ட துறைகள் மூலமாக வேளாண் துறைக்கு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அந்த நிதிகள் குறித்து இந்த பட்ஜெட்டை 4வது ஆண்டாக தாக்கல் செய்கிற வேளாண் துறை அமைச்சர் மத்திய அரசினுடைய அமைச்சர்கள் துறை சார்ந்த அதிகாரிகளோடு இதுவரையில் கலந்து பேசி இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறாரா? இப்ப நிதியமைச்சர் இருக்கா, அவர் ஜிஎஸ்டி கூட்டத்தில் கலந்துகிறார், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துகிறார். மத்திய அரசு பிரதமர் நிதி குறித்தான கலந்துரையாடல்களை செய்துவிட்டு இங்கே பட்ஜெட் தாக்கல் செய்கிறார். நிர்வாகம் வேறு, அரசியல் வேறு, கொள்கை வேறு, அரசின் திட்டங்களை பெறுவது வேறு. அவர் அதற்கான என்ன முயற்சியை அவர்கள் எடுத்திருக்கிறார்? ஆனால் அந்த முயற்சியை எடுக்காமல் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய வேண்டுமானால் மாநில அரசு பட்ஜெட்டில் ஏதேனும் கொடுக்கிற தொகையை பிரித்தளிக்கிற அந்த பட்டியலை படிக்கிற வேலையை இந்த வேளாண் பட்ஜெட் பார்க்கக்கூடாது. குறிப்பாக இந்த பட்ஜெட்டில் மிகப்பெரிய ஏமாற்றம் ஒன்று, பாமாயிலுக்கு தடை விதிக்கவில்லை, பொது விநியோகத்திற்கு தேங்காய் எண்ணெயை விற்பனை செய்வதற்கான துவக்க நடவடிக்கை குறித்து அறிவித்திருக்க வேண்டும். அது குறித்து அறிவிப்பு வெளியிடவில்லை. 2021 திமுக தனது தேர்தல் அறிக்கையை சொன்னது, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் இருக்கிற கடனை எங்களால் தள்ளுபடி செய்ய இயலாது. எனவே நாங்கள் நெல்லுக்கும் கரும்புக்கும், நெல்லுக்கு 2500 ரூபாய் குவிண்டாலுக்கு, கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே வழங்கி விடுகிறோம் சொன்னார். 4வது ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். அது குறித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதா? இது என்ன வேடிக்கை? ஆண்டுக்கு 82 ரூபாய் கிலோவுக்கு குவிண்டாலுக்கு உயர்த்தி கொடுக்கறதுனால நெல்லுக்கு விலை உயர்ந்துருமா? நாங்க அன்னைக்கு 2021 பிறகு இன்னைக்கு விலைவாசி உயர்வு 10% மேல கூடி இருக்குது.
இல்லை, நெல்லுக்கு ஊக்கத்தொகை அறிவிச்சிருக்காங்க, கரும்புக்கு டன்னுக்கு 215 ரூபா ஊக்கத்தொகை அறிவிச்சிருக்காங்க.
அப்ப உற்பத்தி செலவு கூடுதல்.
ஒன்றுமே இல்லைன்னு சொல்றீங்களா? அதுக்காக சொல்றேன்.
அதாவது இதாங்க வேடிக்கையா இருக்கு. நெல்லுக்கு 2500 ரூபாய் 21ஆம் ஆண்டு தரேன்னு சொன்னாங்க. இன்னை வரைக்கும் அதுக்கு எந்த அறிவிப்பு வெளியிடல. நாங்க இப்ப 3500 ரூபாய் கேட்கிறோம் குவிண்டாலுக்கு. கரும்புக்கு நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே 4000 ரூபாய் தருவோம் நாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா வேதனை? வெறும் 20 ரூபாயே டன்னுக்கு உயர்த்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. போன வருஷம் 195 ரூபாய் ஊக்கத்தொகையா கரும்புக்கு அறிவிச்சாங்க. இந்த ஆண்டு 20 ரூபாய் சேர்த்து 215 ரூபாய். இது என்ன வேடிக்கை? மொத்தமாவே 3125 ரூபாய்க்குள்ளதான் அந்த விலை வருது. இப்ப நாங்க கேட்கறது 4000 2021. இப்ப கேட்கறது நாங்க 5000 கேட்கிறோம். இன்னைக்கு விலைவாசி ஏறிட்டுல, வெட்டுப்படி ஏறிட்டுல, உற்பத்தி செலவு அதிகரிச்சிட்டுல. இப்ப ஆண்டொன்றுக்கு உற்பத்தி செலவு அதிகரிக்கிற போது நீங்க எந்த தொகையின் அடிப்படையில் அந்த நிதியை கொடுக்க போறீங்க? அப்ப எந்த அளவு?
பேசுவோம்.